ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆரம்ப கட்ட IPL போட்டிகளில் virat kohli விளையாடுவதில் ஏற்பட்டுள்ள சிக்கல். இந்திய கிரிக்கெட் அணியின் நட்சத்திர வீரரான virat kohli England அணிக்கு எதிராக நடைபெற்று வரும் 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரிலிருந்து முற்றிலுமாக விலகியது ரசிகர்கள் மத்தியில் ஏமாற்றத்தை ஏற்படுத்தியது. ஏனெனில் எவ்வித காரணத்தையும் முறைப்படி தெரிவிக்காமல் அவர் அணியிலிருந்து வெளியேறியுள்ளார். அதே வேளையில் இந்திய அணியில் கிரிக்கெட் நிர்வாகமும் விராட் கோலியின் விலகல் குறித்த உண்மையான காரணத்தை வெளியிடாமல் இருந்து வருகிறது. மேலும் BCCI வெளியிட்ட தகவலின்படி virat kohli தனிப்பட்ட காரணங்களுக்காகவே விலகியிருக்கிறார் என்றும் அவரது முடிவுக்கு மதிப்பு தர வேண்டும் என்றும் சப்பை கட்டியுள்ளது. இதனால் virat kohli எந்த காரணத்திற்காக அணியிலிருந்து வெளியேறினார் என்பது இதுவரை புரியாத புதிராகவே இருந்து வருகிறது. இப்படி ஒரு புறம் இருக்க, மற்றொரு புறம் தென்னாப்பிரிக்க அணியின் முன்னாள் வீரரும் விராட் கோலியும் நெருங்கிய நண்பருமான ABD Villiers virat kohli தனது இரண்டாவது குழந்தை பிறக்க இருப்பதன் காரணமாகத்தான் அணியிலிருந்து விலகி இருக்கிறார் என்று தெரிவித்து பின்னர் அந்த தகவல் தவறானது என மன்னிப்பு கோரியிருந்தார். இப்படி முன்னுக்கு பின் முரணாக virat kohli குறித்த செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கும் வேளையில் அவர் இந்த டெஸ்ட் தொடரில் மட்டுமின்றி IPL தொடரின் ஆரம்ப கட்ட போட்டிகளிலும் விளையாடுவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. ஏனெனில் இங்கிலாந்து அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் இருந்து விலகியுள்ள virat kohli ஏற்கனவே கிட்டத்தட்ட 2 வாரங்களுக்கு மேலாக எவ்வித போட்டிகளிலும் விளையாடாமல் இருந்து வருகிறார். அதோடு இந்த இடைப்பட்ட காலத்தில் அவர் எங்கு இருக்கிறார் என்பது கூட தெரியாமல் இருக்கும் வேளையில் அவர் பயிற்சி செய்திருக்கவும் வாய்ப்பிருந்திருக்காது. அதே போன்று எஞ்சியுள்ள 3 டெஸ்ட் போட்டிகளையும் தவறவிடும் அவர் கிட்டத்தட்ட ஒரு மாதங்களுக்கு மேல் எவ்வித போட்டிகளிலும் விளையாடாமல் இருந்து வருகிறார். அதே போன்று முறையான பயிற்சியும் எடுக்காமல் உள்ளார். இப்படி இருந்து கொண்டு இங்கிலாந்து தொடர் முடிந்த 10 நாட்களிலேயே IPL தொடர் ஆரம்பிப்பதனால் உடனடியாக அவரால் அணியில் இணைவது கடினம். சிறிது நாட்கள் பயிற்சிக்கு பின்னரே அவர் பெங்களூரு அணியுடன் இணைவார் என்பதனால் IPL தொடரின் ஆரம்ப கட்ட போட்டிகளில் அவர் விளையாடுவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.